ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விடாமுயற்சி டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி செம்மையான அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ வரைக்கும் 9 மணி ஷோவுக்கு இன்னும் அலர்ட் பண்ணல எந்த தேட்டர்லையும். அண்ட் சீக்கிரமே அதுக்கு பர்மிஷன் கிடைக்கணும்னு நம்ம ஏகே ஃபேன்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய தேட்டர்லையும் அந்த பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறாங்க. பட் இப்போ வரைக்கும் அந்த பர்மிஷன் அப்ரூவ் பண்ணல. பட் அந்த 9 மணி ஷோ ஓப்பன் பண்ணாமலே 11 மணி ஷோ, 12 மணி ஷோ அப்படின்னு எல்லா ஷோலையும் புக் பண்ணிட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அண்ட் எல்லா தேட்டர்லையும் 12 மணி ஷோ, 11 மணி ஷோலாம் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அந்த ஷோ மட்டும் இல்லை, மதியம் show, evening show, night show அப்படின்னு எல்லா ஷோக்கான டிக்கெட்டையும் புக் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லா அப்படி புக் பண்ணியும் 9 மணி ஷோவுக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்றாங்க. ஏன்னா அந்த 9 மணி ஷோவுக்கு தான் சம மாசான செலிப்ரேஷன் இருக்கும். பட் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் அந்த ஷோவை ஓப்பன் பண்ணாதது ஏன்னு தெரியல. அதுக்காக நிறைய பேர் கேட்டும் பார்த்துட்டாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த அப்ரூவ் கொடுக்கவே இல்லை. சீக்கிரமே தமிழக அரசு கிட்ட இருந்து நம்மளுக்கு அந்த அப்ரூவல் கிடைக்கணும். அண்ட் ஆல்சோ நேற்று வரைக்கும் செம்ம செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கேன். அண்ட் இன்னைக்கு காலையிலயும் செம்மையான செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். நம்ம தல அஜித் சாரை பிக் ஸ்கிரீன்ல பார்க்க போறோம் 2 இயர்ஸ் அப்புறம் அப்படின்ற அந்த ஒரு ஹைப் மொமெண்ட்டுக்கு தான் இவ்வளோ செலிப்ரேஷன். 9 மணி ஷோவுக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் லைக்கா சைட்ல இருந்து எல்லா இடத்துலயும் செம்மையான ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப்ரொமோஷன் பண்றதை விட நம்ம ஏகே ஃபேன்ஸ் சைட்ல இருந்தும் வேற லெவலான ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 9 மணி ஷோவுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.